ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Two D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
இப்ப நாட்டுல என்ன பிரச்சனை? லட்டுல மாட்டு கொழுப்பை தடவிட்டானா. என்கிட்ட கேட்டாங்க, சாப்பிட்டவன் யாரும் சாகலையில விடுப்பா, எனக்கு மாட்டு கொழுப்பு இருந்தாலும் சரி, அதுல ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சரி, எனக்கு லட்டு இருந்தா போதும், அது எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. மாட்டு கொழுப்பை தடவிட்டா இந்தியா பூரா பிரச்சனைங்க. என் மீனவனை சுட்டு கொண்டு போறான், வலையை பறிச்சுக்கிறான், படகை பறிச்சுக்கிறான், மொட்டை அடிச்சு அனுப்புறான், ஜெயிலில் போடுறான். அது அவனுக்கு அப்புறம் நாட்டை இஷ்யூ, லட்டு இஷ்யூ. டேய் உங்களெல்லாம் கொடுமை கொடுமை தான். கிரேக்க இளைஞர்களே, ஏதென்ஸ் நகரத்தின் இளைஞர்களே, எழுந்து வாருங்கள் என்று எழுச்சி வர வைத்தான். அவனுக்கு தண்டனை மரண தண்டனை. விஷத்தை அறிஞ்சு சாகணும், விகத்தை விஷத்தை உண்டு குடிச்சு சாகணும், அதான் தண்டனை. விஷத்தை வச்சுட்டு ஒரு மணி நேரம் உங்களுக்கு காலம் இருக்கு, ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க குடிக்கலான்னு அவன் வச்சுட்டு கையெடுத்தோன்னு எடுத்து குடிச்சிட்டாரு. அவன் ஒரு மணி நேரம் கொடுக்குறான். ஒரு மணி நேரம் கூட கொஞ்ச நேரம் கதை கதை பேசிட்டு போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க, போயிட்டு வரேன், நல்லா இருங்க, வரட்டா தம்பி, இதெல்லாம் பேசியிருக்கலாம், எடுத்து குடிச்சிட்டு போடான்னு விட்டேன். அதனாலதான் சரித்திரத்துல சாக்ரட்டிஸ் இருக்கான். சேகுவாரா தூக்கி கொண்டு சிறைப்படுத்தி நிறுத்திட்டாங்க. ஒருத்தன் குறி வைக்கிறான் அவரை சுடுறதுக்கு. அப்படி அப்படி வைக்கும்போது டியர் காம்ரேட், நீங்க என் நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் அப்படின்னா கொஞ்சம் லெப்ட்ல வாங்க, கொஞ்சம் லெப்ட்ல, ஆ இப்ப சுடுங்கன்றான். அதனாலதான் அவன் சரித்திரத்துல சாகா இடம் பெற்றிருக்கான். புரியுதுன்னு நினைக்கிறேன். பகத்சிங் பகத்சிங் தூக்கு தண்டனை விதிச்சாச்சு. தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை. அவன் இருபத்தி ரெண்டு வயசுல அளப்பெரிய சிந்தனையாளனா வாழ்ந்து புரட்சியாளனா வாழ்ந்து செத்து போயிட்டான். இருபத்தி ரெண்டு வயசுல நீ கைதட்டிட்டு பிடித்த நடிகன் படம் ஒரு நாள் விடல தாமதமா வெளியானா தீ குளிச்சு செத்து போற. ஓ அறிவு அப்படிதான். அவன் இருபத்தி ரெண்டு வயசுல தலை சிறந்த புரட்சியாளனா நிக்கிறான். புரட்சினா என்னன்னு விளக்கம் கொடுக்குறான். அங்க மரண தண்டனை விதிச்சாச்சு பகத்சிங்க்கு, தூக்கு தண்டனை. கடிதம் வருது, மன்னிப்பு கடிதம் கொடுத்தா விடுதலை செஞ்சிருவான். கல்கத்தாவுக்கு ஆளுநருக்கு போகுது. ஆஹ் பகத்சிங்கிட்ட இருந்து கடிதம், மன்னிப்பு கடிதம் தான் கேட்டிருக்கான்னு நினைச்சு மகிழ்ச்சியா பிரிக்கிறான். அவன் எழுதியிருக்கான், என்ன நீ தூக்குல போடக்கூடாது, நான் உனக்கு எதிராக போர் செஞ்சிருக்கேன், அரசியல் போர், அதனால என்ன செய்யணும், என்னைய பீரங்கி வச்சு என் என் நெஞ்ச பிளக்கணும், இல்லைன்னா என்ன துப்பாக்கியால சுட்டு என்னை கொல்லணும்ன்றான். தூக்குல போடாத, துப்பாக்கியால சுட்டு கொள்ளு, என்ன பீரங்கி வச்சு குண்டை வச்சு வெடிச்சு என் நெஞ்ச ரெண்டா பிளந்து கொள்ளுன்னு எழுதுறான். பயந்துட்டான் கவர்னர், ஆளுநர் பயந்துட்டான். என்னடா இவன் மன்னிப்பு கடிதம் எழுதி கேட்பான்னு பார்த்தா இப்படி எழுதியிருக்கானேன்ட்டு. கடைசியா அவ்வளவு பெரிய பெருமை அவனுக்கு தர விரும்பல. ஏன் பகத்சிங் அப்படி கேட்டான்?
ஏன் கேட்ட, ஏன் இந்த தூக்குல தொங்காம இந்த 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 மாதிரி பீரங்கி வச்சு துப்பாக்கி வச்சு சுட சொன்ன, பீரங்கி வச்சு நெஞ்ச பிளக்க சொன்னா, என் உயிர் போகிற கடைசி நொடி வரை என் தாய் மண்ணை என் கால்கள் தொட்டுக்கொண்டு நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அப்படி கேட்டேங்கிறான். அந்த பெருமை மிக்க சாவை பகத்சிங்குக்கு வெள்ளைக்காரன் தர தயாரா இல்ல. உனக்கு தூக்குதான். தூக்குக்கு போயிட்டான். தூக்கு போகும்போது சதாம் ஹுசேனுக்கு பாட்டு பார்த்திருப்பீங்க, பிளாக் மாஸ்க் ஒரு கருப்பு அங்கிய மாட்டுவான். அவனுக்கு மூத்தவன் பகத்சிங்கு கருப்பு அங்கிய மாட்ட வரான், தூக்கி வெளியில எடுன்றான். ஏன் கருப்பு அங்கி வேணாம், அப்படியே கழுத்துல மாட்டுங்கிறான். ஏண்டாங்கிறான். நான் தொங்கும் போது என் உயிர் பிதுங்கி பிதுங்கி கடைசி உயிர்த்திலே வெளியேகிறவரை என் கண்ணின் கருவிழிகள் என் தாய் மண்ணை பார்த்து கொண்டே சாகணுங்கிறான். இருபத்தி ரெண்டு வயசு. சாவுக்கு அஞ்சாத அவன் தான் சரித்திரத்தில் புரட்சியாளன் பகத்சிங்கா இருக்கான். சதாம் ஹுசேன் தூக்கு கயிற்றுக்கு முன்னாடி நிற்கும் போது பிளாக் மாஸ்க தூக்குடான்ட்டான், அப்படியே போடுறான்ட்டான். சாவை ரசிச்சு ருசிச்சு செத்தான். அதனால சரித்திரத்தில் சதாம் ஹுசேன் இன்னைக்கு இருக்கான். இப்படி ஒவ்வொரு புரட்சியாளனும் ஒவ்வொரு வீரனும் சாக்கு அஞ்சான் என்றுதான் நிற்கிறான். இந்த நமது முன்னவர்களின் வரலாறு நமக்கு கற்பித்தது, சரணடைந்து வாழ்வதற்கு சண்டையிட்டு சாவது மேலானது, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இதுதான் முக்கியம். உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்கக்கூடாது. அப்படி உரிமைக்காக உயிரை இழந்த மா வீரர்கள் நமது பாட்டி, நமது பாட்டனார், இந்த வரிசையிலே நிற்கிற நமது முன்னோர்கள் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும். நீ இந்த அற்ப அரசியல் வாழ்க ஒழிக கோஷம், இந்த ஸ்டாலின் படம், கருணாநிதி படம், உதயநிதி படத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா அரைப்படி அரிசி அரை முளை கரும்பு கருப்பட்டி வெள்ளத்துக்கு சர்க்கரைக்கு நீ கையேந்தி நின்று இந்த மானங்கட்ட பொழப்ப நீ நிறுத்து. நீ மானத்துக்காக உயிரை விட்டவன், நீ உலகத்திற்கு உலகத்திற்கு சோறு போட்டவன். நீ நீ இந்த அரைப்படி அரிசிக்கு அல்லாடி நிற்கிறத பார்க்கும்போது கேவலமா இருக்கு. நீ தன்மானத்திற்காக உயிரை விட்டவன், இன்னைக்கு இனமானத்தை இழந்து நிற்கிற நீ. முதல்ல இதை கைவிடு. உங்கள் பிள்ளைகளின் ஆட்சி வரும். இந்த வரலாற்று நாயகர்கள் எப்படி நமக்கு வழி நடத்தினார்களோ அப்படி பெருமை மிக்க மானமிக்க வாழ்வை இந்த மண்ணிலே உங்கள் பிள்ளைகள் தருவோம். பசி என்கிற வார்த்தை இல்லாத ஒழிப்போம். ஏழ்மை வறுமை என்கிற சொல் இல்லாத அழிப்போம். இலவசம் என்கிற வார்த்தையை இல்லாமல் ஒழிப்போம். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையில் நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். இதெல்லாம் நீ என்ன, நீ நம்ம பாட்டை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நிலத்தில் இருந்து உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை விளைய வச்சு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறார் நமது பாட்டன் மருதுபாண்டியர்கள். வேல்சு துறை வரலாற்றில் குறிப்பிலே பெரிய மருது எனக்கு ஒரு ஆரஞ்சு பழம் கொடுத்தார், அது வரைக்கும் அப்படி சுவையான ஆரஞ்சு பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லைங்கிறார்.
இந்த மாதிரி நமது பாட்டன் படையை இங்கிருந்து கிளப்பி திருச்சியை தாண்டி அந்த நிலப்பரப்பை தாண்டி போற போது பெரும் படை அவரோடு சேருது. அவ்வளவு வேற யாரு நினைக்கிற? விவசாய பெருங்குடி மக்கள், வேளாண்குடி மக்கள், பயிற்சி பெற்ற போர் வீரர்கள் அல்ல. அவனவன் கையில் கிடைத்த கட்டை, அருவா, வேல், வாள் எல்லாவற்றையும் தூக்கிக் கொண்டு நமது பாட்டர்கள் மருதுபாண்டியரோடு இணைந்து நின்றார்கள் என்றால் காரணம் வேளாண்மைக்கு நமது பாட்டன் கொடுத்த முதன்மைத்துவம், முக்கியத்துவம் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என்னோட வாடா என்று விடுத்த ஒற்றை அறைகூவலுக்கு அடியடியாக திரண்டு மாணவர் அவர்கள் அவர் படையிலே போரிட்டார்கள். இங்கே தென்னரசன் கூட குறிப்பிட்டார், எட்டு நாள் வெள்ளையனை எதிர்த்து சண்டை போட்ட சிவாஜி வீர சிவாஜி என்று வரலாற்றிலே இடம்பெறுவாரையானால் எட்டு மாதங்கள் வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை செஞ்ச எங்கள் பாட்டன் மருதுபாண்டிக்கு என்னடா வரலாற்றில் பதிவு இல்லை? வரும். எப்போது? உங்கள் பிள்ளைகள் அதிகாரத்திற்கு வரும்போது வரும், வரும். நுழையும் போதெல்லாம் வலிக்குது. முத்துக்காமாட்சி சாமிக்கு யாரா ஆறு வளைவு வச்சிருக்க? என் பாட்டி வேலுநாச்சியாருக்கு மருதுபாண்டிக்கு உள்நுழைவு வளைவு இல்லை. என்ன செய்யறது, வாழ்க்கையில இவ்வளவு மானங்கட்டு போயிடுச்சு. போய் பாரு, கருணாநிதி இருநூத்தி ஐம்பது கோடியில சமாதி கட்டி படுத்திருக்காரு. உன் பாட்டிக்கு சமாதி வா காட்டுற இந்த கடத்தருவில் வர்றியா? கோழி கூட கூட பெருசா இருக்கும்டா, வா. அதுக்கப்புறம் உனக்கு கோவம் வரலைன்னா நான் பேசுறதை விட்டு போயிடுறேன். நல்லா படம் எடுத்து பொழைச்சிக்கிருவேன் நான். எனக்கு இந்த கர்மம்? பத்து அஞ்சு மணி நேரம் வேர்க்க ஒருவருக்கு ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் பேசியிருக்கேன், நாற்பது நாள். எல்லா மருத்துவரும் இப்படி பேசலாமான்றான். அப்படி பேசியே ஒன்றும் விடியலையே. வேர்க்க விறுவிறுக்க பேசி இறங்கி போகும்போது வாரத்தில் போகும்போது மாயண்டி குடும்பத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணிருக்கீங்க சீமா, நல்லா பண்ணிருக்கிய, இப்போ எதுவும் நடிக்கலையா, படம் கூட எடுக்கலையாங்கிறேன். நமக்கு என்னது, பாம்பு கூட தாண்டா நல்லா படம் எடுக்குது அவன். அதுதான் அவனுக்கு பிரச்சனை. இப்ப நாட்டில் என்ன பிரச்சனை? லட்டுல மாட்டு கொழுப்பை தடவிட்டானா. என்கிட்ட கேட்டாங்க, சாப்பிட்டவன் யாரும் சாகலையில விடுப்பா, எனக்கு மாட்டு கொழுப்பு இருந்தாலும் சரி, அதுல ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சரி, எனக்கு லட்டு இருந்தா போதும், அது எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. மாட்டு கொழுப்பு தடவிட்டா இந்தியா பூரா பிரச்சனைங்க. என் மீனவனை சுட்டு கொண்டு போறான், வலையை பறிச்சுக்கிறான், படகை பறிச்சுக்கிறான், மொட்டை அடிச்சு அனுப்புறான், ஜெயிலில் போடுறான். அது அவனுக்கு அப்புறம் நாட்டை இஷ்யூ, லட்டு இஷ்யூ. டேய் உங்களையெல்லாம் கொடுமை கொடுமை தான். ஆனாலும் எங்க பாட்டங்க எங்களை இந்த நிலையில விட்டு போயிடக்கூடாது. இந்த வஉசி செக்கு இழுத்தது என் தம்பி சொன்னான் பாருங்க, எங்க தாத்தா தெய்வ திருமகன் ஒன்பதாண்டு, காமராஜ் ஒன்பதாண்டு, வஉசி செக்கு அங்க போய் அதுல ஒரு பெருமை இந்த பேரனுக்கு இருக்கு. இங்க நம்ம பாட்டை வஉசி இருந்த சிறை, பக்கத்து சிறையில என் அறை.
செக்கிழுத்த செம்மல் வஉசி இருந்த சிறை, பக்கத்துல சீமான் இருந்த அறை இங்க இருக்கு. அது இதை பார்த்துக்கிறது எங்க ஐயா மணியரசன். பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம பாட்டை இந்திய தேசியத்திற்கு போராடி சிறைக்கு வந்திருக்கான். நம்ம தமிழ் தேசியத்துக்கு போராடி பக்கத்து அறையில இருக்கோம். அவனும் தமிழ் தேசியவாதி தான். அதனால்தான் தமிழ் நேசன், நாங்க பேசுகிற தமிழ் தேசம், அதை தமிழ் நேசன் இதழ் நடத்திய பெருந்தகை நம்முடைய பாட்டனார் வ உ சிதம்பரம் அவர்கள். அறிவில் சிறந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளே, நீங்கள் அந்த ஈகத்தை எல்லாம் மறந்து விட்டு கடந்து போய்விடக்கூடாது. உள்ள சுவற்றிலே என்றென்றைக்கும் நிலவி நிற்கணும். தமிழர் இன வரலாறு என்றால் தெளிவு வரணும், இல்லைனால் ஒண்ணும் இல்லை. நமக்கு வரலாற்று குறிப்புகள் இல்லை, குறிப்புகள் இல்லை, இலக்கிய சான்றுதான். பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான் என்று சிலப்பதிகாரம் படித்தால்தான் தெரியுது. ஆனால் நமக்கு வரலாறு இல்லை. பெருவுடையார் கோயிலை பார்க்கும் போது அரசருக்கு அரசன் அருண்மொழி சோழன் அரசேந்திரன் ஆண்டிருக்கான்னு தெரியுது. கல்லணையை பார்க்கும்போது கரிகால் பெருவள சோழன் ஆண்டிருக்கான்னு தெரியுது. வேற வரலாற்று சான்றுகள் இல்லை. ஏன்? வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது, விட்டு போயிட்டான். வருங்காலங்களில் தமிழரின வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். இந்த வரலாற்று பதிவுதான் நம்மளை வழிநடத்தும் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது. அதனாலே என் அருமை சொந்தங்கள், பேரன்பு மிக்க எனது பெற்றோர்கள், இந்த வரலாற்றின் வழி நடந்து தாழ்ந்து வீழ்ந்த தமிழ் சமூகத்தை எழுச்சியுற வைத்து, தமிழை மீட்சியுற வைத்து, தமிழர்களை எழுச்சியுற வைத்து, தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு அரசியலை கட்டி எழுப்பி வலிமை மிக்க ஒரு அரசியல் ஆற்றலாக உருவாகி அதிகாரத்தை கைப்பற்றி அன்னை தமிழ் சமூகத்தை தன்மானமிக்க பெருமைமிக்க சமூகமாக இழந்த உரிமைகளை மீட்டு இருக்கிற உரிமைகளை பாதுகாத்து பெருமைமிக்க வாழ்வு வாழ வைப்பதற்கு எங்கள் முன்னவர்கள் வீரப்பெரும் பாட்டனார்கள் பாட்டிகள் அவர்கள் மீது அவர்களின் மீது ஆணையிட்டு உறுதி ஏற்கிறோம். வரலாறு எங்களை வழிநடத்தும். பிடல் காஸ்ட்ரோ சொல்லுகிறான், வரலாறு எம்மை வெளியில் விடுதலை செய்யும் என்று. எங்கள் உயிர் தலைவன் சொல்லுகிறான், இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு எமது வழிகாட்டி என்று. அப்படி எங்கள் இன வரலாறு எங்களை வழிநடத்தும். விதையாய் விழுந்த தமிழ் மறவர்களின் கதையே எமது வரலாறு. எமது மொழி காக்க, இனம் காக்க இன்னுயிரை ஈந்த ஈக மறவர்கள் தான் எங்கள் வரலாறு. அவர்களின் வழி நடந்து சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எமது தாய்மொழியை மீட்டுருவாக்கம் செய்து மறைக்கப்பட்ட எமது முன்னவர்களின் வரலாற்றை மறுபடி மீள் கட்டமைப்பு செய்து அன்னை தமிழ் சமூகத்தை பெருமைமிக்க இனமாக மாற்றி படைப்போம். இது எமது பாட்டனார் மருதுபாண்டி மீதும் வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் மீதும் உறுதியிட்டு ஆணை ஏற்கிறேன். நாம் தமிழர்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Two D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.